வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து செல்வங்களும் அனைத்து யோகங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இன்றைய தினம் ஆவணி மாத பலன்கள். ஆவணி மாத பலன்கள் ஆவணி ஒன்று முதல் ஆவணி முப்பத்தொன்னு வரை இருக்கக்கூடிய ஆவணி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன பலன்கள், என்னென்ன பிரச்சனைகள், உங்களுடைய கடந்த கால கடந்த காலம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தீர்கள், அதை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம். அப்ப இப்ப என்ன நடக்க போறது, இனி என்ன நடக்க போகும், இப்ப என்ன நடக்குது, இனி என்ன நடக்க போகும் அப்படின்றத நம்ம தெளிவா இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறீர்கள்? ஏங்க கேட்குறீங்க? பிள்ளை படிச்சாங்க, நல்லா தாங்க படிச்சாங்க, அவனுக்கு ஒரு வேலை இல்லை. ஆனால் நன்றாக கவனிங்கள், உங்க பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்க போறது இந்த ஆவணி மாதத்துல. இன்னொரு பிரச்சனையே என்ன, எத்தனை வருஷம் தாங்க என் பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கறது? அந்த ஆவணி மாதம் உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடியக்கூடிய மாதம். ராத்திரி பகலும் பாடுபடுறார் என் வீட்டுக்கார். காசு எவ்வளவோ போட்டார், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா ஏதாவது பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அவரை போட்டு பாடாப்படுத்துறதுக்கு எவ்வளவோ நட்டம் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு நாங்க என்ன பண்றது தெரியல. இல்ல ஃபேக்டரி எடுத்து மூடிறதா, தொழில் நடத்தலாமா தெரியல. நிச்சயமாக செய்கின்ற முதலீடுக்கு அதிக லாபம் தரக்கூடிய ஆவணி மாதமாக அமையப் போகின்றது. அந்த கவலையும் விடுங்க. இதோட இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. சொத்து பத்திரம் முடிக்க எல்லாம் தயார் ஆயிட்டோம். மூணு மாசத்துக்கு முன்னாடி இன்னும் போச்சு அந்த சொத்து முடிக்க முடியாம.
ஏன் கேட்குறீங்க? கூட பிறந்ததுகளே இடையூறு ஆகி போச்சுங்க. அவன் தேவையில்லாம அதிக காசு கேட்கிறேன். அந்த சொத்தை முடிக்க விடாம என்னென்ன செய்யணுமோ அத்தனை பண்ணிட்டான். அந்த பிரச்சனையும் முடிய போகுது. ஒரு கடனை கடனை வாங்கி ஒரு சொந்த தொழில் வைக்கலாம்னு ஒரு லோன் சாங்ஷன் ஆகி பணம்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த தொழில் வைக்கிறதுக்குள்ள தொழில் ஆரம்பிக்க முடியாமல் நின்று போச்சு. இந்த ஆவணியில பிளான் பண்ணியிருக்கோம், நிச்சயமா நடக்கும். இப்ப ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி மாதம் என்பது சூரியன் சிம்மத்தில் ஆட்சி வருகின்ற ஒரு மாதம். ஆட்சி மட்டுமல்ல, சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளி கிரகம். சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு ஒளி கிரகம். அரசாங்க பதவி, அரசாங்க உத்தியோகம், அரசாங்க பதவி, அதிகாரத்துவம் வாய்ந்த அரசாங்க உத்தியோக பதவியை தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன், அரசு உத்தியோகம் தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன். ஆமாங்க, என் பிள்ளைக்கு நிறைய அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா கிடைக்கல, கிடைக்கும், இந்த ஆவணி மாசம் கிடைக்கும். ஆவணி மாதத்தில் ஆட்சி பெறுகின்ற சூரியன் அநேகருடைய வாழ்க்கையில் ஆவணி மாதம் ஒரு அதிரடி யோகம் ஏற்பட போகின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவரவர் செய்கின்ற தொழிலில் சிறந்து உயர்ந்து பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய, அவர் அவர் அவர்கிட்ட போனாதான், அவர்கிட்ட அவர் கடைக்கு போனால் அவர் செய்கின்ற தொழில், அவர் கடைக்கு போனால் தான், அவர்கிட்ட வாங்கினா தான் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பேரும் புகழும், உலகம் பூரா பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் தொழில் அபரிதமான ஆச்சரியமான முன்னேற்றம் ஒரு அடைகின்ற ஒரு ஆவணி மாதம், தொழில் சிறக்கின்ற ஒரு ஆவணி மாதம், வாஸ்து உருவாகின்ற நிறைய வீடுகள் கட்டக்கூடிய ஒரு ஆவணி மாதம், புதுமனை புகுவிழா நடத்தக்கூடிய ஒரு ஆவணி மாதம். வீடு எப்படி கட்டிவிட்டோங்க, ஓரளவு முக்க ஒரு முடிச்சுட்டோம். அந்த அந்த பால் காய்ச்ச முடியல, பாலை காய்ச்சிடலாம் ஆவணி மாதம், பால் காய்ச்சிடலாம். ஒரு கடைசி லோனு சாங்ஷன் ஆகாமல் நிற்கிது. அந்த கடைசி லோனு கைக்கு வந்தால் தான் ஃபினிஷிங் வேலை பார்க்க முடியும். ஆயிரம் ஏன்னா கவர்மெண்ட்டுக்குரிய ஒரு சூரியன் அரசாங்கத்துக்குரிய கவர்மெண்ட் லோன் போட்டிருப்பீங்க, அந்த லோன் பாக்கி பணம் வந்து சேர்ந்துடும்.
அநேக அநேகருடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற ஒரு ஆவணி மாதம். உங்க தலையெழுத்த பிரம்மன் எழுதியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன யோகம் அப்படின்றத உங்க தலையெழுத்துல எழுதியிருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையெழுத்து, ஒவ்வொரு யோகம். அப்ப உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை அழகா ஒரு டைம், ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி, கீழே நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி ஒரு அரை மணி நேரம் டயத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய யோகம் என்ன இருக்கு, பிரம்ம என்ன தலையெழுத்தை எழுதியிருக்காரு, பிரம்ம என்னதான் தலையெழுத்து எழுதியிருக்காரு பார்ப்போம். உங்கள் வாழ்க்கை ஆவணியில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக ஏற்படும். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். அமைதியா, பொறுமையா, தெளிவா, உலகத்துல இப்படி ஒரு விளக்கம் எங்கேயுமே நான் கேட்டதில்லை அப்படின்னு நீங்க எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியதா இருக்கணுமே தவிர அல்ல ஆளை பார்த்தோம்டா அப்படின்னு வேதனைப்பட்டுறக்கூடாது. சரிங்களா? சிறப்பான முறையில பார்க்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க, கீழே நம்பர் இருக்குங்க. இப்ப நம்ம ஆவணி மாத பலன்களை தெளிவா பார்ப்போம். சரிங்களா? தெளிவா எல்லாருக்கும் பார்ப்போம். ஆவணி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு. கும்பராசி நேர்களே, உலக வெற்றி, உலக சாதனை, ஒரு கூட்டு முயற்சி, ஒரு கூட்டு தொழில், ஒரு வெளி வெளிநாட்டு தொழில், ஒரு பயணத்தின் மூலம் முன்னேற்றம், ஒரு அரசியலில் முன்னேற்றம், ஒரு பொது வாழ்க்கையில் முன்னேற்றம், ஒரு ஆலய பணி, ஒரு பூர்வீக சொத்தினால் முன்னேற்றம், இத்தனையும் பெறுகின்ற ஒரு சிறந்த மாதம். உலக வாழ்க்கையில் ஒரு நாற்பது வயதுக்கு மேல இருக்கிற ஐம்பது நாற்பது வயது ஐம்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம்னா இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இன்னும் ஏற்பட, அப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. அதாவது முப்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, வருமான முன்னேற்றங்கள் என்பது படிப்படியாக ஏற்படக்கூடியது. ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு மேல இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வருமானம், மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படும். அதுல எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அதாவது முன்னாடி அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, முன்னாடி பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்ச கஷ்டம் இல்லை, கொஞ்ச நஞ்ச வேதனை இல்லை. தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், பிள்ளைகள் பிரச்சனைகள், ஏது மனைவி மனைவியோடு மனப்போராட்டம், உள்ள போராட்டம், நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு. இத்தனையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெளிவான தெளிவான முடிவெடுத்து, ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஐந்தாம் இடத்திற்கு, அதாவது நல்லா கவனிக்கணும், கும்பராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி, நாலாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் ஆடா ஆறாம் இடத்தில் புதனோடு சேர்ந்திருப்பது, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினோடு சேர்ந்திருப்பது. நாலா கும்பராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் ஆறாம் இடத்து அஞ்சாம் இடத்து அஞ்சாம் இடத்து அதிபதி புதனும், நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் ஐந்தாம் இடத்து அதிபதி புதனும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருப்பது உங்க பிள்ளைகளுக்கு உயர் பதவி, பிள்ளைகளுக்கு ஒரு உயர் பதவி தருவது, சொத்துக்களை உங்க சொத்துக்கள் மூலம் விற்பனை செய்து பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது, பூர்வ புண்ணியத்தால் சொத்துக்களால் பிள்ளைகளுடைய தொழில் கல்விக்கு பயன்படுத்துவது. ஒருத்தர் மருத்துவம் படிக்க போறாங்க, பிள்ளைகளுக்கு பணம் உதவி செய்யறது, இல்லை பெரிய உத்தியோகத்திற்கு உதவுறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. கும்ப கண்டிப்பாக கும்பராசிக்காரர் நிச்சயமாக நடக்கும். அடுத்து கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆவணி மாத சூரியன் ஆட்சி பெறுகின்ற ஞானகாரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் ஒரு கூட்டு முயற்சி, வெளிநாட்டு யோகம், அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு பொது சேவை, ஒரு பிரபலமான அரசியல் தொடர்பு, ஒரு பொது ஒரு ஆலய பணி, இந்த மாதிரி துறையில முன்னேறக்கூடியது, பொது சேவையில முன்னேறக்கூடியது, பப்ளிக் சர்வீஸில் முன்னேறக்கூடியது, ஊராட்சி தலைவர், ஊராட்சி தலைவர், ஒரு ப ஒரு இடத்துல முக்கியமான பொறுப்பு வகிக்கக்கூடிய அவர்கள்லாம் வந்து ஒரு நல்ல பதவி யோகம் ஏற்படக்கூடிய ஒரு காலம். எல்லாருடைய ஆதரவும் பெறுகின்ற மக்கள் ஆதரவு பெற்று ஒரு பதவி இருக்கக்கூடிய காலம். எப்பொழுதுமே காலச்சக்கரத்தின் கால புருஷனின் காலச்சக்கரத்தின் காலச்சக்கர தத்துவப்படி ஒரு சிம்மத்தில் கிரகம் இருப்பது, தனுசுவில் கிரகம் கிரகம் இருப்பது, கும்பத்தில் கிரகம் இருப்பதால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆக கும்பராசிக்கு ஏற்கனவே சனி பகவான் ராகு, சனி ராகு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜென்மத்தில் ரா சனி ராகு அற்புதமான யோகத்தை, அதாவது வேறு அதாவது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவமனை சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதே நேரத்தில் பயணங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் அற்புதமாக, ரியல் எஸ்டேட், கட்டட தொழில் இதெல்லாம் அற்புதமாக வேற இன ஜாதி மக்கள் ஒரு கூட்ட அமைப்புல எந்த அமைப்பும் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, ஒரு கான்ட்ராக்ட் பண்றாங்க, இதெல்லாம் கும்பராசிக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஆக இந்த மேசம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த இடங்களில் கிரகங்கள் வலிமை பெறும் பொழுது, அதே போல காலச்சக்கரத்தின் மேச ராசிக்கு உச்சம் பெறுகின்ற ஒரு சூரியன் ஐந்தாம் இடமான அந்த காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடமான ஐந்தாம் அதிபதியாக அதற்கு கும்பராசிக்கு ஏழாம் இடமாக அமையும் போது கூட்டமைப்பில் செய்கின்ற எந்த ஒரு தொழிலும் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். ஒரு அரசியல், ஒரு அரசாங்கத்தின் பதவி, ஒரு அரசியல் பதவி, ஒரு காலச்சக்கரத்தின் இந்த கால ஐந்தாம் இடம் என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். அது கும்பராசிக்கு ஏழாம் இடம், சப்தமஸ்தானம். ஒரு மனிதன் உலக வாழ்க்கையில் எல்லா துறையிலும் சாதிப்பதற்கு சாதிப்பதற்கு எல்லா துறையிலுமே, எந்த துறையாக இருந்தாலும் எல்லா துறையிலுமே சாதிப்பதற்கு சாதிப்பதற்கு வெற்றி வாகை சூடுவதற்கு, பேரும் புகழும் எடுப்பதற்கு, உலக புகழ் அடைவதற்கு இந்த ஏழாம் இடம் மிகப்பெரிய ஒரு யோ மோகம யோகமான இடம், மிகப்பெரிய யோகமான இடம், ராஜயோகம் தருகின்ற அற்புதமான இடம். அந்த இடத்தில் ஆட்சி பெறுகின்ற சூரியன் மேலும் கேது ஞானகாருடன் கேதுவோடு இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தும், நிச்சயமாக ஏற்படுத்தும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக என்ன இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் அதுவும் இப்ப சரி ஆயிடும். புரிஞ்சுங்களா? கூட்டு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, என்னங்க எல்லாமே நல்லது நடக்கா, சில பிரச்சனை இருக்குதா. சாதிக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், சாதனை செய்யக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் அனுசரித்து தான் சாதனைக்கு போவாங்க. எல்லாமே சாதகமாக அமையாது. சில இடைஞ்சல்கள் இருந்தாலும் சாதனை பண்ணக்கூடிய கிரக அமைப்புகள், வெற்றி அமைப்புகள் கும்பராசிக்கு உண்டு, நிச்சயமா உண்டு. சரிங்களா? ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா ஒரு டைம் ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, திருப்தியா. அதாவது நீங்க எனக்கு அனுப்பின காப்பி, உங்க ஜாதக காப்பி பலன் சொல்லும்போது உங்க முன்னாடி இருக்கும், என் முன்னாடி இருக்கும். எப்படி நேருக்கு நேராக உட்காந்து நீங்க பலன் கே கேட்குற ஒரு ஒரு சிறப்பான அம்சத்தோடு நேராக வந்து எப்படி கேட்குறோம், அதே போல உங்க நீங்க கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு அப்படியே தெளிவாக உட்காருங்க. ஒரு டைம் ஒரு டைம் அரை மணி நேரம் டைம் எடுத்து உட்காருங்க. என்ன உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட யாருக்காவது நான் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும், அவங்களையும் ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு தெளிவாக கேளுங்க, அமைதியாக, தெளிவாக, அற்புதமாக, திருப்தியாக. இனி ஒரு குழப்பமே வரக்கூடாது, சந்தேகமே வரக்கூடாது. இதுதான் லைஃப், இதுதான் வாழ்க்கை. இதை செஞ்சால் சரியாக வரும். அப்போ என்ன மாதிரி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், என்ன நிவர்த்திகள், எதிர்காலம் எப்படி இருக்குன்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட். ஏன்னா தலையெழுத்து பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அந்த தலையெழுத்து உங்களுக்கு தசாபுத்தின்னு ஒன்று நடக்கும். என்னதான் நாங்கள் பொது பலன் சொன்னாலும் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில், சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு தசாபுத்தி நடக்கும். அந்த தசாபுத்திக்கும் தற்காலிக அந்த கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏற்பட வேண்டும். புரிஞ்சுட்டீங்களா? அப்பதான் ராஜயோகம் தரும். அதுக்காகத்தான் சுய ஜாதகத்தையும் பாருங்க பாருங்கன்னு சொல்றேன். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சித்தர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.